சமீபத்தில் நாம தயக்கத்தோட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த கான்டென்ட் அந்த மாதிரி. அந்த ஒரு இன்டர்வியூக்கு மக்களோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துருந்தோம். நிறைய பேரும் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ, நான் பெனிஃபிட்டாக இருக்கேன், நல்லா இருக்கு, நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் இந்த ப்ராடக்ட்டை வைடர் ஆடியன்ஸ்க்கு சேர்க்க விரும்புகிறேன். Maa natural presents mister perfect. இது ஆக்சுவலாக நியூட்ரிஷன் ரிச் ஹெல்த் சப்ளிமெண்ட். சுமூகமற்ற தாம்பத்தியமாக இருக்கட்டும், குழந்தையின்மை பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சிறந்த தீர்வா இந்த ப்ராடக்ட் பார்க்கப்படுது. இது வரைக்கும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹாப்பி ஃபேமிலிஸ், 1000க்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருமணமான ஆண்களின் அண்ட் திருமணமாக போற ஆண்களோட அனைத்து தாம்பத்திய பிரச்சனைக்கும், நீரிழிவு நோய் அண்ட் வயோதிகம் இதனால ஏற்பட்ட தாம்பத்திய பிரச்சனைகளுக்கும் இயற்கையான ஒரே தீர்வுன்னு எடுத்துக்கிட்டா அது இந்த ப்ராடக்ட் தான். 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. பவுடர் ஃபார்மேட்ல இருக்க இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆண்களோ பெண்களோ யாருக்கு தேவைனாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க ஃபோன் நம்பர்ஸை நீங்க டயல் பண்ணிக்கலாம். அண்ட் மோரோவர் இந்த ப்ராடக்ட்டை பத்தி நீங்க இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இன்டர்வியூ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த இன்டர்வியூ பார்த்த பிற்பாடு நீங்க ப்ராடக்ட்டை வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். வணக்கம், big topic with Karthik Mayakumar. ISRO வேற லெவல் தரமான அமைப்புன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நடந்துச்சு பாருங்க, இந்த சூரிய காந்த புயல். இது சார்ந்து பல அரிய கண்டுபிடிப்புகளை இஸ்ரோ உலகத்துக்கு அறிவிச்சிருக்கு. Aditya L1, Chandrayaan 2 இதை சார்ந்தது தான் அந்த அறிவிப்பு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சூரிய காந்த புயல் சமீபத்தில் நம்ம பூமியை தாக்குச்சு. இந்த விஷயத்தில் எத்தனை பேர் அவேராக இருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா பல பேருக்கு இப்படி ஒன்று நடந்ததே தெரிஞ்சிருக்காதான் நம்புகிறேன். இந்த அமெரிக்கா அண்ட் அப்புறம் அந்த யூரோப்பியன் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வானத்தில் ஃபுல்லாக நிறைய நிறக்கலவைகளை மக்கள் பார்த்துருந்தாங்க. அது ஆக்சுவலாக அரோரா போரியாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நார்தர்ன் லைட் சம்மந்தமான நம்ம முன்னாடி ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பல விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த வானத்தில் ஏற்படுற ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாக அந்த நிறக்கலவை நிகழ்வு ஏற்பட காரணமே சூரியகாந்த புயல் இருக்குல்ல, இது பூமியை தாக்கும் போது தான். ஒரு பக்கம் ஆபத்துன்னு சொல்லி நம்ம பார்க்குற அதே விஷயம், இன்னொரு பக்கம் இவ்வளோ இயற்கை ரம்மியமான ஒரு விஷயத்த விண்வெளியில் நமக்கு காமிச்சிருக்கோம். அப்பேற்பட்ட நிகழ்வு அரங்கேறி இருந்துச்சு. இந்த அரோரா போரியாலிஸை பார்த்த பிற்பாடு தான் ஆஹா சூரிய புயல் தாக்கியிருக்கு போல இருக்கே அப்படின்னு பல பேரை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு யூனிக்கான விஷயம்னா, கடந்த 2003வது வருஷத்துக்கு பிற்பாடு, கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு பிற்பாடு சக்தி வாய்ந்த சூரிய காந்த புயல் பூமியை தாக்கியிருக்கு. ஐயோ ப்ரோ, அப்போ எப்படி இதை ஆய்வு பண்ணாங்க, எதனா கண்டுபிடிச்சாங்களா, எதனா நடந்துச்சா, நாசா வழக்கம் போல எதனா சொல்லுவாங்களே அப்படின்னு தான் இது வரைக்கும் நம்ம முன்னாடி காத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் இனிமேல் கதையே வேற. பொதுவாக விண்வெளி சார்ந்த ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னாலே நாசாவோட இன்ஃபர்மேஷன் என்னவா இருக்க போது தான் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இதுக்கப்புறம் இஸ்ரோ என்ன சொல்லுது அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருக்கணும். ஒரு இந்தியனா இதை சொல்கிறப்ப எனக்கு பெருமிதம் பெருசாக வருதுங்க. நம்ம இஸ்ரோவோட ஆதித்யா L1 mission இருக்குல்ல, இந்த மிஷன் மூலமாக சூரியனில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பந்தமான காட்சிகள் எல்லாமே அப்படியே படமாக்கப்பட்டிருக்கு.
படமாக்கப்பட்ட அந்த காட்சிகள் நம்ம கண்ட்ரோல் பேஸுக்காக வந்திருக்கு. அந்த காட்சிகளை இஸ்ரோ வெளியிடவும் செஞ்சிருக்கு. அதுவும் சும்மா ஒரு காட்சியை எடுத்து வெளியிடுறதுலாம் கிடையாது, மெஷர்மெண்ட்ஸோடவே ஃபுல்லாக எல்லா தகவலும் வெளியே வந்திருக்குங்க. அடித்து சொல்லலாம், நாசா இதே மிஷனை இனிஷியேட் பண்ணி அவங்க இந்த டேட்டா வெளியிடுறப்ப எந்த அளவுக்கு நம்பர்ஸ் இருக்குமோ, ஏதோ சும்மா மேம்போக்கா சொல்லாமல் கரெக்டாக நம்பர்ஸை மெஷர் பண்ணி சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு துல்லியம் இந்த ஆதித்யா L1 mission மூலமாக கிடைச்சிருக்க இப்போதைய டேட்டாஸில் அப்படி இருக்குது. அதுவும் இந்த ரேர் ஈவெண்ட் இருக்கு பாருங்க, சக்தி வாய்ந்த சூரிய புயல் தாக்கின இந்த நிகழ்வு, இதை சார்ந்த அந்த சூரியனில் ஏற்பட்டிருக்க சின்ன சின்ன வெடிப்புகள் சம்பந்தமான ஃபுல்லாக படங்கள் கிடைக்குதுன்னா சாதாரண விஷயமே இல்லை. ஆக்சுவலாக இந்த சூரிய புயல் சார்ந்து மக்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, அதையும் இஸ்ரோ போக்கியிருக்குங்க. அதாவது இவ்வளோ பெரிய சூரிய புயல் தாக்குனதா எல்லாருமே சொல்கிறாங்க, செய்திகள்லாம் போடுறாங்க. ஏதாவது பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? நான் இந்தியாவில் வசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா இந்தியாவில் எதனா பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இந்தியன் சேட்டலைட்ஸ்க்கு எதனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு அது இஸ்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, no major impact on Indian சேட்டலைட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இந்திய செயற்கைக்கோள்கள் இருக்குல்ல விண்ணில், அதுக்கெல்லாம் பெருசாக பாதிப்பு வரலங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு தான் இஸ்ரோ சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக மற்ற நாடுகள் சேட்டலைட்டை விண்ணில் செலுத்துறது வேறு, ஓகேவா? அவங்களுக்கு 10ல் இருக்க ஒரு செலவாக 11 செலவாக அது வந்து போயிடும். ஆனால் நாம் வளரும் நாடு, நாம் இந்த விண்வெளி சார்ந்த விஷயங்களுக்காக பயங்கரமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா இதில் மற்ற நாடுகள் பண்ணுறதுல 10ல் ஒரு மடங்கு தான் செலவு பண்ணுவோம். ஆனால் அது நம்மளுக்கு அதுவே பெருசாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு கண்ட்ரியில் சேட்டலைட்ஸ் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இது போல் சூரிய புயல் ஏற்படுறப்ப நம்மளோட பார்வை பெருசாக இந்தியன் சேட்டலைட்ஸ் பார்க்கும்போதுல அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணம் இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஜஸ்ட் பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் அட்வான்ஸாக பார்க்க போகிறீங்க. இந்த ஆதித்யா L1 mission மூலமாக நாம் இந்த சூரிய புயல் ஏற்படுற அந்த நேரம் தொட்டு நிறைய ஆய்வுகளை பண்ணியிருக்கோம், நிறைய டேட்டாஸ் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறதா சொன்னால இஸ்ரோ தரப்புலேருந்து. அது எப்படிலாம் அந்த டேட்டா கிடைச்சது, எப்படி அதை ஃபுல்லாக அவங்க சாத்தியப்படுத்துனாங்க, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட பேர் என்ன, பேலோட்ஸோட பேர்லாம் அதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்பெக்ஸ், ASPEXன்னு சொல்லுவாங்க. இந்த பேலோடு மூலமாக பல விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. நீங்கள் பேக்ட்ராப்பில் பார்க்குறீங்களா, இந்த பிக்கு இதுக்கப்புறம் வர்றதும் சரி இதுவும் சரி எல்லாமே இஸ்ரோ வெளியிட்டிருக்க பிக்கு, எல்லாமே மெஷர்மெண்ட்ஸை பேஸ் பண்ணது, முழுக்க முழுக்க புள்ளி விவர தகவல் மட்டும் தான் அடங்கியிருக்கு. இந்த ஆஸ்பெக்ட்ஸ் மூலமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த சூரிய புயல் ஏற்படுறப்ப கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்றதை இப்போ முழுமையாக பாருங்க. ஹை ஸ்பீட் solar விண்ட் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், ஹை டெம்பரேச்சர் solar விண்ட் பிளாஸ்மாவாக இருக்கட்டும், எனர்ஜெட்டிக் அயன் ஃப்ளக்ஸ், இப்படி எல்லா விஷயங்களையும் இந்த ஆஸ்பெக்ட்ஸ் பேலோடு மூலமாக ஃபுல்லாக அளவிட்டிருக்கு நம்ம இஸ்ரோ. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா SWISன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக இந்த ஆஸ்பெக்ட்ஸில் இருக்க ஒரு மாடியூல் பார்ட்டுங்க. இந்த solar விண்ட் அயன் ஸ்பெக்ட்ரோமீட்டரான இந்த ஸ்விஸ் மூலமாக தான் solar எரப்டிவ் ஈவெண்ட் இருக்குல்ல, அது முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இதே ஆதித்யா L1 மிஷனில் இருக்க ஸ்டெப்ஸ் அப்படின்ற பேலோடுங்க, அதாவது super thermal and energetic particle spectrometer, இதை பேஸாக வச்சுக்கிட்டு தான் இந்த டேட்டாஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு நமக்கு. அதாவது இந்த solar விண்ட் அயன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தோட ஃப்ளக்ஸை 7 வெவ்வேறு விதமான எனர்ஜி ரேஞ்சஸில் நாம் ஃபுல்லாக மெஷர் பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுறது தான் இந்த வரைபடம். அடுத்து மூணாவது பேலோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதித்யா L1ஓட எக்ஸ்ரே பேலோட்ஸுங்க. இது ஆக்சுவலாக ரெண்டாக எடுத்துப்போம். ஒன்று சோலெக்ஸ் அப்படின்னும் இன்னொன்று ஹெல்டன் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு பேலோட பேஸ் பண்ணி தான் சூரியனில் இருந்து வந்த multiple X and M class flares இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கண்காணிச்சிருக்கோம். அது சார்ந்த டேட்டாவையும் ஃபுல்லாக எடுத்திருக்கோம். அடுத்து இதே ஆதித்யா L1 மிஷனில் இருக்க இன்னொரு பேலோடு, அதுக்கு பேர் MAG make அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக ஒரு இன்சிட்டிவ் மேக்னட்டோமீட்டர். இது L1 பாயிண்ட்டை இந்த ஃப்ளார்ஸ்லாம் கடந்துச்சு பார்த்தீங்களா, சூரிய புயல் ஏற்பட்ட அந்த நேரத்தில், அதை சார்ந்து ஃபுல்லாக எல்லா விஷயமும் உறுதிப்படுத்தினது இந்த ஒரு பேலோடு தான். ஒரே ஒரு ஆதித்யா L1ன்ற மிஷன் நாம் சமீபத்தில் இனிஷியேட் பண்ணியிருந்த ஒரு மிஷன். உலகமே திரும்பி பார்த்துச்சு. ஆனால் விமர்சனமும் எழுந்திருந்துச்சு, இவங்க இதை வச்சு என்ன பெருசாக இந்தியன்ஸ் பண்ணிட போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் எவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. பல வருஷங்களும் என்ன ஆகலை இந்த மிஷன் இனிஷியேட் பண்ணப்பட்டு, ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு ரேரஸ்ட் ஈவெண்ட் சார்ந்து இவ்வளோ கண்டுபிடிப்புகளை நம்ம இஸ்ரோ நிகழ்த்தியிருக்குங்க. அது இந்தியர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சாதனை தான், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக இந்தியர்கள் இன்னொரு விஷயத்தில் பெருமிதப்படலாம். ஏன்பா நாங்கள் இப்போ பண்ணுற மிஷினில் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணியிருப்போம்ல மிஷினில், அதுவும் எங்களுக்கு இப்போ வரைக்கும் கை கொடுத்துட்டு இருக்குப்பா. அதுவும் இந்த சூரிய காந்த புயல் சார்ந்து அது எங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு நம்ம காலரை இன்னும் ஒரு படி மேலே தூக்கி விட்டுக்கலாம். வேறு எதை பற்றி நான் சொல்லலை. சந்திரயான் 2 ஆர்பிட்டர் இருக்குல்ல, அதை பற்றி தான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சந்திரயான் 3 மிஷன் நாம முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. அதுக்கு முன்னாடி சந்திரயான் 2 மிஷன் இனிஷியேட் பண்ணப்பட்டிருந்துச்சுல, அந்த மிஷின் அப்போ ஆர்பிட்டர் மட்டும் நிலவை சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆர்பிட்டர் லூனார் போலார் ஆர்பிட்ல இருந்தபடியே solar எரப்டிவ் ஈவெண்ட்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி ஆதித்யா L1ல சொன்ன பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை சொல்லி அது என்னென்ன வேலையை பார்த்துச்சுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த சந்திரயான் 2 ஆர்பிட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா XSM, அதாவது solar எக்ஸ்ரே மானிட்டர் இப்படின்ற ஒரு பிரத்யேக விஷயம் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இதை பேஸாக வச்சுக்கிட்டு X-ray flux and upper level discriminator, அதாவது ULD அப்படின்னு சொல்லுவாங்க, இதை ஃபுல்லாக மெஷர் பண்ணிருக்கு நம்ம சந்திரயான் 2 ஆர்பிட்டர். வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்களே இஸ்ரோ. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை பற்றி தான் எல்லாருமே பேசணும் பெருசாக. ஆனால் இதை பற்றி பெருசாக நம்ம பேசலை, மற்ற விஷயங்கள் நோக்கி டைவர்ட் ஆகிட்டு இருக்கோம். ஒரே டைமில் 2 மிஷின்ஸ் ஒரு ரேரஸ்ட் ஈவெண்ட் சார்ந்து இவ்வளோ துல்லியமான தகவல்களை உலகத்துக்கு கொடுக்குது அப்படின்னா, நாசா இருந்த இடத்துல இஸ்ரோ மேலே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்போ திமுறா பேசுறியாப்பா ஒரு இந்தியனா அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்ல விஷயம் இந்த அளவுக்கு பண்ணி ஆக்கப்பூர்வமாக ஆய்வாளர்கள் நம்ம இந்திய மூளைகள் பண்ணி ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வராங்க. பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி பல நாடுகளால் சாத்தியப்படுத்த முடியாத விஷயத்த அறிவை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பெருமைப்படலாமே, இதில் என்ன தப்பு இருக்குது? Okay right. இந்த சூரியகாந்த புயல் இருக்குல்ல, இது இந்தியாவில் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தலை இஸ்ரோ சொன்ன மாதிரி. ஆனால் பசிபிக் அண்ட் அமெரிக்கா பகுதிகளில் சில விளைவுகளை, நெகட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆனால் அது என்னென்ன அளவுக்கு இம்பாக்டாக இருந்திருக்கு அப்படின்றத சம்மந்தப்பட்ட நாடுகள் இதுக்கப்புறம் சொன்னால் மட்டும் தாங்க தெரியும். சேட்டலைட்ஸ் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை வேற எதுனா அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கா, இது சார்ந்து இது எல்லாமே இனிமேல் அவங்க சொன்னால் மட்டும் தான் தெரியும். பட் விளைவுகள்ன்றது இந்த வாட்டி கொஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சிலாம் ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் பிக்குன்னு சொல்லலாங்க. என்னன்னா இந்த NOAA இருக்காங்களே, National Oceanic and Atmospheric Administration, இந்த அமைப்பை சேர்ந்தவங்க சேட்டலைட்ஸை பயன்படுத்தி இந்த சூரிய புயல் ஏற்பட்டப்ப ஸ்பேஸ்லேருந்து பூமியை பார்த்தா எப்படி இருக்கும், இதை மனசில் வச்சு தான் இந்த பிக்கை எடுத்திருக்காங்க, சேட்டலைட் பிக்கை எடுத்திருக்காங்க. சூரிய புயல் ஏற்படுறது பூமி ரெண்டும் ஒரே நேரத்தில் இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு பிக் இது. இந்த பிக்சர்ஸ் அவங்க வெளியிட்டிருக்க இதே நேரம் இன்னொரு தகவலையும் சேர்த்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது 91 மில்லியன் மைல்ஸுக்கு அப்பால் நடக்கிற ஒரு நிகழ்வு, சூரிய காந்த புயல் ஆரம்பிக்கிற அந்த நிகழ்வு. இந்த நிகழ்வோட விண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த விண்ட்ஸ் பூமி அடையிறதுக்கு கிட்டத்தட்ட 90 மணி நேரங்கள் ஆகுமா. இந்த தகவலோடு சேர்த்து தான் இந்த அரிய செயற்கைக்கோள் புகைப்படத்தையும் NOAA வெளியிட்டிருக்கு. அப்புறம் என்னப்பா ஒரு பெரிய கண்டங்கன்னு இவ்வளவு நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த கண்டத்திலிருந்து நம்ம விடுபட்டல அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஜர்க்கு நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இன்னொரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் பயப்பட வேணாம், ஓகேவா? அதையும் சொல்லிடுறேன். சில ஆய்வாளர்கள் என்ன கணிக்கிறாங்கன்னா, ஏன்ப்பா எல்லாருமே இந்த ரேரஸ்டான அந்த சக்தி வாய்ந்த சூரிய காந்த புயலை பற்றி மட்டும் தான் பேசுகிறாங்க, ஆனால் அதை தொட்டு இன்னும் சில சின்ன சின்ன சூரிய புயல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதோட நீட்சியாக இந்த வாரம் வாக்கில் ஒரு சூரிய புயல் ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இல்லை இந்த ஆய்வாளர்களை பதில் சொல்கிறாங்க. இது முன்னாடி ஏற்பட்ட சூரிய புயல் அளவுக்கு பெரிய சக்தி வாய்ந்ததெல்லாம் இருக்காது. As well as இது பூமியை தாக்கிறதுக்கு கூட 60% தான் இப்போ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சூரிய புயல் சார்ந்து இந்த வருஷம் நம்ம பெருசாக கேர் பண்ண வேணாங்க. ஏன்னா ஒரு பெரிய கண்டம் இருந்த ஒன்று இப்போ அப்படி விலகி போயிருக்க மாதிரி தான் தெரியுது நம்மளுக்கு, பெரிய இம்பாக்ட்ஃபுல்லாக இல்லை. ஆனால் 2025 அடுத்த வருஷம் ஒரு சூரிய புயல் ஏற்படலாம்னு ஆல்ரெடி ஆய்வாளர்களால் கணிக்கப்பட்டுருச்சு. இந்த 11 இயர் சைக்கிள் சொல்லுவாங்கள்ல, சூரியனோட மினிமம் டு மேக்சிமம் பீக் லெவலை எட்டுற அந்த சைக்கிள், அது அடுத்த வருஷம் தானா 2025. ஸோ அந்த டைமில் சக்தி வாய்ந்த சூரிய புயல் ஒன்று ஏற்படலாம்னு ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆய்வாளர்கள் முழுக்க முழுக்க அந்த ஈவெண்ட்டை நோக்கி தான் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க, ஆய்வை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை சார்ந்த புதிய புதிய தகவல் ஏதாவது வெளியே வருதான்னு எதிர்பார்த்திருப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.